ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நாம் கர்த்தருடைய வார்த்தையாய் தியானிக்கப் போகிறதான தலைப்பு முகங்களை பார் பாகம் இரண்டு. நாம் கடந்த வாரம் முகங்களை பார் என்கின்ற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை தியானித்தோம். முகமானது இருதயத்தின் பிரதிபலிப்பு என்பதை நாம் தியானம் செய்தோம். இருதயத்தில் இருக்கும் காரியங்கள் முகத்தில் பிரதிபலிக்கிறது, அது முகத்தை மாற்றுகிறது, அது மனிதனுக்கு சில வேளைகளில் ஆசீர்வாதத்தை இழக்கச் செய்கிறது என்பதை பார்த்தோம். அந்த வேர்வை இருக்கிற முகம், அது துர்நாற்றம் அடிக்கிற வாழ்க்கை, அந்த வாசனையாய் ஆண்டவர் நம்மை மாற்றுவார், உகந்த வாசனை என்று பார்த்தோம். எரிச்சலின் முகம், கோப முகம் வேண்டாம், அது வாழ்க்கையை அழித்துவிடும், தேவ சமூகத்தை விட்டு விலக்கிவிடும் என்று பார்த்தோம். வேறுபாட்டின் முகம் வேண்டாம், இந்த முகம் மற்றவர்களுடைய மற்றவர்களுடைய வாழ்க்கையை வஞ்சிக்கும், அதே போல் நம் வாழ்க்கை தோல்வியில் முடியும் என்று பார்த்தோம். அதே அதே போல் தேவ சமூகத்தை விட்டு விலகுகிற முகம், கர்த்தருடைய வார்த்தையை விட்டு விலகுகிற முகம் என்று பார்த்தோம். அப்போ முகத்தில் அநேக காரியங்கள் இருக்கிறது. அந்த முகத்தில் மரண வஸ்திரம் சுற்றப்பட்ட ஒரு முகம், அதை நாம் பார்த்தோம். அந்த முக்காட்டை ஆண்டவர் எடுத்து போட்டிருக்கிறார் என்பதை குறித்து நாம் தியானம் செய்தோம். இந்த நாளிலும் முகங்களை பார் என்கின்ற தலைப்பில் அது பாகம் இரண்டை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலும் கூட இதற்காக நாம் எடுத்துக்கொள்ளப் போகிறதான வேத பகுதி ஆதியாகமத்தின் புத்தகம் நாற்பதாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களிலே நாம் தியானியம் தியானம் செய்து இந்த முகங்களை பார் என்கின்ற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க இருக்கிறோம். ஆதியாகமம் நாற்பதாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்கள். காலமே யோசேப்பு அவர்களிடத்தில் போய் அவர்கள் அவர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் கலக்கமாக இருந்தார்கள். பார்வோனின் பிரதானிதிகள் பிரதிநிதிகளை நோக்கி, உங்கள் முகங்கள் இன்று துக்கமாய் இருக்கிறது துக்கமாய் இருக்கிறது என்று கேட்டான். பாருங்க, இங்கே துக்கமான முகம், துக்கமான முகம், கலக்கம் வந்துருச்சு இவர்களுக்குள்ள. கலக்கம் வந்தவுடனே முகம் துக்கமாக மாறிடுச்சு. கலக்கம். அப்போ ஒரு மனிதனுடைய முகத்தை மாற்றக்கூடிய காரியம் கலக்கம். இருதயம் கலங்கும் பொழுது முக நாடிகள் வேறுபடுகிறது. நம்முடைய முகம் எப்படி இருக்கிறது? இன்றைக்கு எந்த கலக்கத்தோடு இருக்கிறீர்கள்? இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசுவானவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த கலக்கத்தை எடுத்தும் போடும்படியான வார்த்தைகள் உங்களை நோக்கி புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இதை விசுவாசியுங்கள், நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கலக்கங்கள் மாறும். இந்த இடத்துல முகம் மாறுபட்டதற்கான காரணம் கலக்கம். இவருடைய இந்த துக்க முகம், இந்த துக்க முகத்திற்கு காரணம் பாருங்கள், சொப்பனம் பார்க்குறாங்க. அதே ஆதியாகமம் நாற்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் சொப்பனம். சிலர் சொப்பனங்களினால் என்ன பண்ணுறாங்க, இருதயத்தில் ஒரு துக்கம் வந்துடுது, கலக்கம் வந்துடுது. இருதயத்துக்குள்ளே ஒரு கலக்கம் வந்துடுது. இருதயத்திற்குள்ளே ஒரு கலக்கம் வந்தவுடனே முகம் துக்கமாக மாறிடுது. அப்போ இந்த இருதயத்திற்குள்ள கலக்கம் வரும்பொழுது வாழ்க்கையில் துக்கம் வந்து சேர்ந்து விடுகிறது. நமக்கு நல்ல காரியங்களில் துக்கம் வரலாம். யாரும் துக்கம் இல்லாத மனுஷங்க இல்லை. நல்ல காரியங்களுக்கு நமக்கு துக்கம் வரலாம். ஆனால் தேவையில்லாத காரியங்களுக்கு நமக்கு துக்கம் வரக்கூடாது. இவர்கள் சொப்பனத்தினால துக்கமானார்கள். நமக்கு நல்ல காரியத்தில் துக்கம் வரலாம். பாருங்க, நெகோமியான்னு ஒரு தேவ மனிதன் இருந்தால் அவருடைய முகம் துக்கமாக இருந்தது. அது நல்ல துக்கம். நெகேமியா ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில், ராஜா என்னை பார்த்து, நீ துக்கமாக இருக்கிறது என்ன? உனக்கு வியாதி வியாதி இல்லையே, இது மனதின் துக்கம் ஒழிய வேறொன்றும் அல்ல. மனதின் துக்கம். பாருங்க, நெகோமியாவை பார்த்து ராஜா சொன்ன ஒரு வார்த்தை. ராஜா என் அடுத்த வசனம் ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில், ராஜா என் பிரதானிகளின் கல்லறைகள் கல்லைகள் கல்லறைகள் இருக்கும் ஸ்தல ஸ்தலமாகிய நகரம் பாழானது, அதன் வாசல்கள் அக்னியினால் சுட்டெரிக்கப்பட்டு இடம் போ இடம் போல இருக்கிறது. பாருங்க, அதுபோல் நான் துக்கத்தோடு இராதிருப்பது எப்படி என்றேன். பாருங்க, இந்த மனுஷனுடைய துக்கம் பாருங்க. என்னுடைய வீடு, என்னுடைய மூதாதையர்கள் இருந்த கல்லறை எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கும்பொழுது நான் எப்படி துக்கம் இல்லாமல் இருக்கும் இருக்க முடியும்? எருசலேமின் அழிவு இவரை துக்கப்படுத்துகிறது. இந்த துக்கம் நலமான துக்கம். எங் என்னுடைய என்னுடைய இயேசுவின் குடும்பத்தில் ஒரு பாதிப்பு இருக்குது, பிரச்சனை இருக்குது, அவர்களுக்காக நான் துக்கப்படுறேன் என்னும்போது நல்ல துக்கம். ஆ அப்போ நம்ம தேவையில்லாத காரியங்களுக்கு துக்கப்படும் பொழுது நம்முடைய முகங்கள் மாற்றப்படுகிறது. பிரசங்கி ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில், நகைப்பை பார்க்கிலும் துக்கிப்பு நல் நலம், முகதாட்சண்யம் இருதய முகதாட்சண்யமும் இருதயத்தை சீர்படுத்தும். இப்போ நான் சிரிக்கிறதை பார்க்கிலும் து துக்கிப்பு நலம். நம்முடைய துக்கம் ஆவிக்குரிய துக்கமாக இருக்கணும். மற்றவர்கள் பாரப்படுறாங்க, மற்றவர்களுடைய வாழ்க்கை இப்படி இருக்கே, இவங்க இப்படிப்பட்ட சிக்கலில் இருக்கிறாங்க, இவர்களை எப்படி விடுவிக்கலாம், இவர்களுக்காக எப்படி ஜெபிக்கலாம்னு ஒரு துக்கம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த துக்கம் இருக்கலாம். உலகபூர்வமான துக்கம் இருக்கக்கூடாது. தேவையில்லாத காரியங்களுக்கு துக்கம் இருக்கக்கூடாது. அப்போ நம்முடைய துக்கம் தேவனுக்கேற்ற துக்கமாக இருக்கணுமே தவிர உலகபூர்வமான துக்கமாக இருக்கக்கூடாது. அப்போ மனிதனை கலக்குகிற கலங்க பண்ணுகிற சில சம்பவங்களை நாம் வேதாகமத்திலிருந்து தியானம் செய்வோம். இப்போ நாம் பார்த்தோம், இங்கே ஒரு முகம் எந்த எப்படி இருக்கா? இந்த முகம் துக்கமான முகம், கலக்கம் வந்ததுனால. அப்போ இன்றைக்கு கவலை, கலக்கம் இதெல்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை என்னவாக்கிடும்? அழிச்சிடும். அப்போ பாருங்கள், இன்னொரு வசனத்தை கூட நான் வாசிக்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தோராவது வசனத்தில் நான் சுருக்கமாய் வாசிக்கிறேன். இயேசு அவர்களுக்கு பிரத்யுத்தமாக, மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். இயேசு கண்டுபிடிக்கிறார் பாருங்க. ஒரு வீட்டுக்கு போயிருக்கிறாரு, ரெண்டு பேர் இருக்கிறாங்க அந்த வீட்டில், மரியாள், மார்த்தாள். அங்கே மார்த்தாளை பார்த்து சொல்கிறாரு, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுற, ஆ இவங்க பாருங்க, நாற்பதாவது வசனத்தில் வேலை செய்வதில் இவர்களுக்குள்ள வருத்தம். இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, மார்த்தாள் வேலை செஞ்சிட்டே இருக்காங்க. வீட்டு வேலை, குடும்ப வேலை, இதுவே வேலையாக இருக்குது. மரியாள் அவருடைய பாதத்தில் அமர்ந்து கடவுளுடைய வார்த்தையை கேட்குறா. கலக்கம் இருக்குது. இன்றைக்கி எப்படிப்பட்ட கலக்கமாக இருந்தாலும், மனசுக்குள்ளே எப்படிப்பட்ட போராட்டங்கள் இருந்தாலும், என் முகம் துக்க முகமாக இருந்தாலும், நான் அமர வேண்டிய இடம் தேவனுடைய பாதம். இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து அவருடைய வார்த்தையை கேட்கும் பொழுது என்னுடைய கலக்கம் மாறும். இவ பற்பல வேலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலே தவிர இயேசுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. இதை இயேசு அறிந்து சொன்னார், நீ ஏன் கலங்குற, நீ ஏன் கலங்கிக்கிட்டு இருக்கிற? ம் இதுதான் இவளுடைய கலக்கத்துக்கு காரணம். அப்போ கலக்கம் மாறணும்னா அவர் பாதத்தில் அமரணும், அவருடைய வார்த்தையை கேட்கணும். இன்றைக்கு எந்த காரியம் உங்களை கலக்கி கொண்டிருக்கிறது, கலங்க பண்ணி கொண்டிருக்கிறது, இதை மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். அவருடைய சமூகத்தில் நீங்கள் அவரை நாடுங்கள். இயேசுவின் பாதத்தில் அமருங்கள். திருச்சபைக்கு போய் கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. அந்த வார்த்தையில் உங்கள் கலக்கத்திற்கான பதில் இருக்கிறது. அப்போ கலக்கத்துக்கு ரெண்டாவது காரணம் சொல்கிறேன் பாருங்கள். முதல் காரணம் பற்பல வேலைகள், பற்பல வேலைகள், தேவையில்லாத சிந்தனைகள். உலகப்பூர்வமாக செய்கிற வேலைக்கு அதிக கவன கவனத்தை கொடுக்குறோம். ஆண்டவருக்கு செய்கிற ஊழியத்திற்கும் அவருடைய வார்த்தையை கேட்பதற்கும் நமக்கு நேரம் இல்லை என்றால் வாழ்க்கையில் கலக்கம் வந்து என்ன பண்ணும், ஆளுகை செய்யும். ரெண்டாவது ஒரு கலக்கத்தை குறித்து இன்னொரு காரணத்தை நான் சொல்லுகிறேன். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தில், கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினா கர்த்தரால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை கலங்க பண்ணி கொண்டிருந்தது. ரெண்டாவது பாருங்க, கர்த்தருடைய ஆவி போயிருச்சு, பொல்லாத ஆவி வந்துருச்சு. இந்த பொல்லாத ஆவி வந்ததுனால ஒரு கலக்கம் வந்துருச்சு. அப்போ ரெண்டாவது மனிதர்களுடைய வாழ்க்கையில் கலக்கம் வர காரணம் பொல்லாத ஆவி. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன செய்கிறார்? நம்மை ஆசீர்வதிக்கிறார், நம்மை நடத்துகிறார், நம்மை போதிக்கிறார், நமக்கு சகலத்தையும் உணர்த்துகிறார். ஆனால் இந்த பொல்லாத ஆவி வந்த உடனே இந்த தேவ மனுஷனுக்குள்ள ஒரு கலக்கம் வந்துருச்சு. பொல்லாத ஆவி உள்ளே வந்துருச்சு, பரிசுத்த ஆவியானவர் போயிட்டார். கர்த்தருடைய ஆவி இவனை விட்டு நீங்கினது காரணம் என்ன தெரியுமா? சுய சித்தம் செய்தான், ஆலோசனை விட்டு விலகினான், தன்னை பிரியப்பட்டதை செய்கிறது. கர்த்தரிடத்தில் ஆலோசனை கேட்கறதே கிடையாது. ஒரு ஸ்தானம் வர வரைக்கும் கர்த்தருடைய ஆலோசனை, ஒரு தனக்கான காரியம் முடிகிற வரைக்கும் கர்த்தருடைய ஆலோசனை. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறது? ஆலோசனை விட்டு விலகிறது, தேவ சித்தத்திற்கு விரோதமாக செய்கிறது. தேவ சித்தம் எது? சபைக்கு சரியாக செல்வது தேவ சித்தம், ஜெபிப்பது தேவ சித்தம், கர்த்தருடைய வார்த்தையை வாசிப்பது தேவ சித்தம், அவருடைய அவருக்கு கொடுப்பது தேவ சித்தம். இதெல்லாம் மாற ஆரம்பிச்சாச்சு. வேதனையில் இருக்கும்போது ஆண்டவரே இயேசுவே, இந்த சவுலை அப்படி ஆண்டவர் வந்து என்ன பண்ணார்? ஆசீர்வதித்து வைத்திருந்தார். ஆனால் இவன் என்ன பண்ணான்? பொல்லாத ஆவிக்கு இடம் கொடுத்து பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணிட்டாரு? போயிட்டாரு. இதுக்கு காரணம் என்ன நான் சொன்னேன்? சுய சித்தம், தானாகவே எதை வேணா செய்யலாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறது. ரெண்டாவது ஆலோசனை.
பாருங்க, இப்போ தேவ வார்த்தைகளையும் தேவ சித்தத்தையும் விட்டு மீறுகிறவர்களுடைய வாழ்க்கையில் தேவ வசனம் நம்ம விட்டு போயிடும், ஜப ஆவி நம்மளை விட்டு போயிடும், தேவ தரிசனம் நம்ம விட்டு போயிடும், சபை கூடுதல் நம்ம விட்டு போயிடும், நமக்காக ஜபிக்கிறவர்கள் நம்ம விட்டு போயிடுவாங்க. எப்போ பொல்லாத ஆவி உள்ளே வருதோ இதெல்லாம் நம்மளை விட்டு போயிடும். தாறுமாறாக நடந்து கொள்வான். இந்த சவுல் பாருங்க, தாறுமாறாக நடந்து கொள்வான். எப்படி தெரியுமா பேசுவான்? மகனே அன்பா பேசுவான். தாவீதை பார்த்து மகனே அப்படின்னு சொல்லுவான். கொஞ்ச நேரத்தில் ஈட்டி எடுத்து எய்வான், நடிப்பான். இப்போ பாருங்கள், நீங்களும் பார்க்கலாம், பொல்லாத மனிதர்கள் உங்கள் மத்தியில் இருக்கும் பொழுது என்ன பண்ணுவான் தெரியுமா? நல்லவன் மாதிரியே இருப்பான், ஆனால் செய்கிறதெல்லாம் தாறுமாறான காரியங்கள். மகனேன்னு சொல்லுவான், ஆனால் ஈட்டி எடுத்து எறிவான். இப்போ இந்த பொல்லாத ஆவி ஒரு மனுஷனுக்குள்ளே வந்ததுன்னா பரிசுத்த ஆவியானவர் போயிடுவார், அங்கே தெய்வீகம் இருக்காது. இப்போ பாருங்கள், பொல்லாத ஆவி உள்ளே வர்றதுனால ஒரு கலக்கம் வந்துடும். இன்னொரு உதாரணத்தை கூட சொல்கிறேன் பாருங்கள். பொல்லாத ஆவியில் ஒரு மனுஷன் விழுந்தா என்ன நடக்கும்? லூக்கா எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது வசனங்களில் நான் சுருக்கமாக சொல்லுகிறேன். அவன் வஸ்திரம் தரிக்க மாட்டான், வீடு தங்க மாட்டான், பிரேத கல்லறையில் தங்குவான், அவனை யாராலும் அடக்க முடியாது, கட்ட முடியாது, வனாந்திரத்துக்கு துரத்தப்பட்டவனாக இருப்பான். அப்படின்னா என்னன்னா, இவனுக்கு வஸ்திரம்னா ரட்சிப்பின் வஸ்திரம் இவனுக்கு இருக்காது, பாதுகாப்பு இருக்காது, வீடு தங்க மாட்டான், வீட்டுக்குள்ளே இருக்கிறத ஒரு அருவருப்பாக நினைப்பான், பிரேத கல்லறையை தங்குவான். அப்படின்னா என்னன்னா, இவனுடைய ஜீவியம் நாற்றம் அடிக்கிற இடம், பிரேத கல்லறைகள் இருக்கிற இடம், நாற்றம் அடிக்கிற வாழ்க்கையாக மாறிடும். அவனை யாராலையும் அடக்க முடியாது, சொன்னாலும் கேட்க மாட்டான், கட்ட முடியாது, அவனை யாராலையும் அடக்கி கட்டி வைக்க முடியாது, வனாந்திரமாக இருக்கும் கடைசி அவனுடைய வாழ்க்கை. அப்போ அசுத்தாவி உள்ளே பூந்ததுன்னா ஒரு மனுஷனை எப்படி கலக்கும்? இப்படி தான் கலக்கும். இப்படி போட்ட பொல்லாத ஆவி மனுஷனை என்ன பண்ணும்? கலங்க பண்ணும். என்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இப்படிப்பட்ட பொல்லாத ஆவியின் கிரியைகளில் இருப்பவர்களுக்காக ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். அப்போ பாருங்க, ஒரு கலக்கம் வருது ஒரு மனுஷனுக்குன்னா முதலாவது காரணம் தேவையில்லாத சொப்பனங்கள், தேவையில்லாத விஷயங்களுக்கு இடம் கொடுக்கிறது. ஏ அந்த சொப்பனத்தில் ஒரு கலக்கம் பாருங்கள். அடுத்தது பாருங்கள், உலகபூர்வமாக கலக்கம், ஆ பற்பல வேலை, வீடு வீடை குறித்து, அதை குறித்து, இதை குறித்து. ஆனால் பைபிள் கடவுளுடைய வார்த்தையை கேட்க நேரம் இல்லை. அதை குறித்து ஒரு கலக்கம், உலகபூர்வமான காரியங்களை சிந்திப்பதினால் கலக்கம். அடுத்தது பாருங்கள், பரிசுத்த ஆவியானவர் போனதுனால கலக்கம். மூன்றாவது நான் ஒரு காரியத்தை சொல்கிறேன். ஆதியாகமம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். ஆதியாகமம் முப்பத்தி நாலு முப்பது நான் சுருக்கமாய் சொல்லுகிறேன். இந்த யாக்கோபு சிமி சிமியோனையும் லேவியையும் பார்த்து, என் வாசனை நீங்கள் கெடு கெடுத்ததினாலே என்னை கலங்க பண்ணினீர்கள். பாருங்கள், யாக்கோபு யாக்கோபு சொல்கிறாரு, சிமியோயை பார்த்து லேவியை பார்த்து தகப்பன் சொல்கிறார் என்னன்னு, என் என் வாசனை நீங்கள் கெடுத்துட்டீங்க, அதனால் நான் கலங்கி போயிருக்கிறேன். இங்கே யாக்கோபு தன் வாசனை கெட்டு போனது கெட்டு போனதினால் கலங்குகிறார். அப்போ நான் கிறிஸ்துவுக்குள் உகந்த வாசனை இருக்கிறேன், என் வாசனையை கெடுக்க விரும்புகிற விரும்ப விரும்புகிற காரியம் வரும்போது நான் கலங்குறேன். அது காரணம் என்னென்னா, இந்த சிமியோனையும் லேவியும் என்ன பண்ணுறாங்க, இந்த தேச ஜனங்களை கொன்று போடுறாங்க. மற்றவர்களை துன்பப்படுத்துகிறது கலக்கத்தின் ஆவி. தகப்பனால் தாங்க முடியல, அப்போ அடுத்தவர்களை துன்பப்படுத்துகிறாங்க பாருங்க, அது ஒரு கலக்கத்தின் ஆவி. அது அது இருக்கக்கூடாது நமக்குள்ள. அப்போ அடுத்தவங்களை துன்பப்படுத்துகிறோமா? துன்பப்படுத்தினா நம்ம வாழ்க்கையில எப்படி ஆயிரும்? கலக்கம் வந்து சேர்ந்துடும். அப்படி இருக்கக்கூடாது.
ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன், என்ன சொன்னேன்? உலகபூர்வமான காரியங்கள் இது என்ன பண்ணும்? கலங்க பண்ணும். ரெண்டாவது, பொல்லாத ஆவி உள்ளுக்குள்ளே வந்தால் அது கலங்க பண்ணும், முகத்தை மாற்றிடும். மூன்றாவது, துன்பப்படுத்துவது. ஒரு மனிதனை துன்பப்படுத்துவது என்னவாகும்? கலங்க பண்ணும். அடுத்து பாருங்க, ஒரு மனுஷன் எப்போ திரும்ப ரொம்ப கலங்குறான்? யோபு நாலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் சுருக்கமாக என்ன சொல்லுகிறேன், துன்பம் தொடர்ந்ததினாலே கலக்கமா. யோபுக்கு தொடர்ச்சியாக துன்பம், பிள்ளைகள் வழியாக துன்பம், சரீரத்தில் துன்பம், மனைவி வழியாக துன்பம், அது எல்லாமே போச்சு. பணம் போச்சு, ஆஸ்தி போச்சு, அந்தஸ்து போச்சு, அதிகாரம் போச்சு, அவன் பேச்சுக்கு இருந்த மரியாதை போச்சு. இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் தொன் துன்பங்கள் தொடர்ந்து வருகிறதுனால கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. இந்த துன்பம் மனிதனை கலங்க பண்ணும், முகத்தை மாற்றும். யோபுடைய வாழ்க்கையில் பாருங்க, அவன் வாழ்க்கை சரீரம் முழுவதும் வியாதி, சரீரம் முழுவதும் பருக்கள், பிள்ளைகளுடைய வாழ்க்கை போச்சு, ஆஸ்தி போச்சு, செல்வம் போச்சு, ஐஸ்வர்யம் போச்சு, மரியாதை போச்சு, தொடர்ந்து துன்பம். எத்தனை பேருடைய வாழ்க்கையில் எப்படி துன்பம் இருக்குது? ஆ நான் இன்றைக்கி நான் சொல்கிறேன், ஆண்டவர்கிட்ட இந்த துன்பத்தை ஒப்பு கொடுத்துருங்க, இந்த கலக்கத்தை ஒப்பு கொடுத்துருங்க. ஆண்டவரே, என் கலக்கத்தை மாற்ற நீர் வல்லவர் என்று ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. உபாகமம் முப்பதாம் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில், சத்துருக்கள் யுத்தம் செய்யும் போது கலக்கம். சத்ரு வந்துருச்சு, பொல்லாத வல்லமை, பொல்லாத பிரச்சனைகள் நம்மளை தேடி வருது. நம்ம சும்மா இருந்தாலும் தேடி வந்து நம்மளை வம்பு வலிக்குது. சத்துருக்கள் யார்? வீட்டாரே சத்துருக்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. வீட்லேயே என்ன பண்ணுறாங்க? யுத்தம் பண்ணுறாங்க. மனுஷனுக்கு மனுஷன் விரோதமாக யுத்தம். ஆ பொல்லாத வல்லமைகள் நமக்கு விரோதமாக யுத்தம், அசுத்தாவிகள் நமக்கு விரோதமாக யுத்தம். ஆ இன்றைக்கு ஆண்டவராக இயேசுவானவர் உங்களை பார்த்து சொல்கிறார், கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில், உங்களை கலக்குகிறவன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் சரி தனக்கேற்ற ஆகினி அடைவான். உங்களை கலங்க வைக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த கலங்க வைக்கிற காரியத்தை நான் முற்றிலுமாக அழித்து போடுவேன். இது சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, தனக்கேற்ற ஆகினை அடைவான். ஆகினைனா நெருப்பு. நீங்கள் உங்கள் கலக்கத்தில் நியாயம் இருக்கும் பட்சத்தில் அந்த கலக்கத்தை மாற்ற ஆண்டவர் வல்லவர். அதை சுட்டரித்து உங்கள் வாழ்க்கையிலிருந்து இல்லாதபடி அதை செய்வார். எதை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறீர்கள்? குடும்பத்தை குறித்து, வாழ்க்கையை குறித்து, வியாதியை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, பணத்தை குறித்து, உண்ற உணவை குறித்து, உண உடையை குறித்து, எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அதுதான் கடைசியாக நாம் ஒரு வசனத்தை வாசிப்போம். யோவான் பதினாலாம் அதிகாரம் முதல் வசனம் இருபத்தி ஏழாவது வசனம், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. ஆண்டவர் இன்றைக்கு சொல்றாரு, நீங்கள் உங்கள் இருதயம் கலங்காதீங்க, எதை பார்த்தும் கலங்காதீங்க. இப்போ நடந்து கொண்டு இருக்கிற சூழ்நிலையை பார்த்து கலங்காதீங்க, உங்கள் குடும்பத்தை பார்த்து கலங்காதீங்க. ஆ அதுக்கு அடுத்தது இன்னொரு வார்த்தை சொல்றாரு பாருங்க, தேவனிடத்தில் விசுவாசமாக இருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாக இருங்கள். நீங்கள் கலங்காத விசுவாசமாக இருக்கும் பொழுது உங்கள் கலங்கத்தை நான் மாற்ற வல்லவராக இருக்கிறார். இயேசு வல்லவராக இருக்கிறார். இங்கே கலங்கி கொண்டு இருக்கிற காரியத்தை மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் சொல்றார் பாருங்க, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இருதயத்தில் கலங்காதீங்க, இருதயத்தில் கலங்காதீங்க, விசுவாசமாக இருங்க. அடுத்தது பாருங்க, அவருடைய சமாதானத்தையே தருகிறார்.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, பயப்படாமலும் இருப்பதாக. இன்றைக்கு என்ன நடந்துரும், ஏது நடந்துரும், என் வாழ்க்கையில் இது இப்படி ஆயிடுமா, அப்படி ஆயிடுமா, இப்படி முடிஞ்சிருமா, அப்படி முடிஞ்சிருமா, கலங்கவே கலங்காதீங்க. கலங்கி கொண்டிருக்கிறவர்கள் மத்தியில் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை, உன் கலக்கத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி எதுவென்றால் அது சமாதானம். நான் கொடுக்கிற சமாதானம், உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு தருகிறேன். என்னை கலங்காதீங்க, கலங்கவே கலங்காதீங்க. ஆனால் நீங்கள் கலங்கி போய் நிற்கிறவர்களாக இருக்கக்கூடாது. உலக கவலை, உலகத்தை குறித்த காரியம், வேலை, அது உங்களை கலங்க பண்ணும். அதை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருங்க. பொல்லாத ஆவி, அது உங்களை கலங்க பண்ணும். அடுத்தது துன்புறுத்துகிற, மற்றவர்களை துன்புறுத்துகிற காரியம், அது ஒரு கலக்கத்தை உண்டு பண்ணும். வாழ்க்கையை குறித்து யோசனை, வியாதி, சரீரத்தை குறித்து யோசனை, குடும்பத்தை குறித்து யோசனை, இது கலங்க பண்ணும். இது சத்துருக்கள் தொடர்ந்து சூழ்ந்து வராங்களே ஆண்டவரே, எல்லா பக்கமும் என்னை வளைக்கிறார்களே, கலங்காதீங்க. ஆண்டவர் சொல்லிட்டாரு, உன்னை கலக்குகிறவனை நான் கலக்கிடுவேன், உன்னை கலக்குகிறவனை ஆகினையில் போட்டுருவோம், அதான் அந்த நெருப்பில் போட்டுருவோம், இனி நீ காணவே மாட்டே. அதே போல் உங்கள் இருதயம் கலங்கவே கலங்க வேண்டாம். அதற்கு ஒரே ஒரு ஃபார்முலா நீங்கள் செய்ய வேண்டியது, விசுவாசமாக இருங்கள். உங்கள் கலக்கம் எதுவாக இருந்தாலும் அது மாறும் என்று நீங்கள் விசுவாசிங்கள், அது நிச்சயமாய் மாறும். கலக்கத்திற்கு ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுக்குறாரு, ஒரு ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. இனி நீ சமாதானமாக இருப்ப, என்னுடைய சமாதானத்தை தரேன், நீ இனிமேல் கலங்க மாட்ட, உன் உன் இனி கலங்க மாட்ட. உன் இருதயத்திற்கு சமாதானம், உன் சரீரத்திற்கு சமாதானம், உன் குடும்பத்திற்கு சமாதானம், உன் பிள்ளைகளுக்கு சமாதானம், உன் பொருளாதார ரீதியான காரியங்களில் சமாதானம், உன் சத்துருக்கள் மத்தியில் உனக்கு ஒரு சமாதானம். இனி உங்கள் முகத்தை கண்ணாடியில் பார்க்கும்பொழுது சொல்லுங்கள், ஆண்டவர் எனக்கு சமாதானத்தை வைத்திருக்கிறார், நான் இனி கலங்க மாட்டேன், என் இருதயம் கலங்காது, என் முகம் அங்கே கலக்கத்தை காட்டாது, ஆ காட்டாது. அப்படி சொல்லுங்கள், ஆண்டவரத்தில் சொல்லுங்கள். நிச்சயமாகவே உங்கள் கலக்கம் அனைத்தையும் ஆண்டவர் மாற்றுவார். உங்கள் முகங்கள் அனைத்தையும் பிரகாசமுள்ளதாய் அவர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். இந்த நாள் ஆண்டவரத்தில் உங்கள் குடும்பத்தை ஒப்புக் கொடுங்கள், உங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள், உங்கள் எதிர்காலத்தை ஒப்புக் கொடுங்கள். உங்கள் கலக்கங்கள் நிச்சயமாகவே மாற்றப்படும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென்.